அறம் தமிழ் நேயர்களுக்கு இனிய வணக்கம். எழுத்தாளர் திரு jayamohan, அவர் திரைப்பட வசனகர்த்தாவும் கூட. அங்காடி தெருவிலிருந்து ஆரம்பித்து எந்திரன் படம், சமீபத்தில் வெளிவந்த பொன்னியின் செல்வன் வரைக்கும் திரைப்பட வசனகர்த்தா. திரைப்பட வசனகர்த்தான்னு அவரை நம்ம அந்த ஒரு குறுகிய வட்டத்தில் அடைச்சிட முடியாது, ஒரு பெரிய எழுத்தாளர் தான். அவர் சமீபத்தில் 2026இல் திரு மு க ஸ்டாலினுடைய ஆட்சி மீண்டும் அமைய வேண்டும் என்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார். ஒரு எழுத்தாளர் அவருடைய விருப்பம் தெரிவிப்பதற்கு அவருக்கு மொழி உரிமை உண்டு. ஆனால் நேற்று 8 அக்டோபர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அதற்கு முன்னால் 2 நாட்களுக்கு முன்னால் அவர் ஒரு நீண்ட கட்டுரையை வெடித்திருக்கிறார். அதன் காரணமாகத்தான் இந்த காணொளி இந்த செய்திக்கு பின்னால் நிகழ்ந்திருக்கிறது. வாருங்கள் பார்ப்போம், இது செய்திக்கு பின்னால். எழுத்தாளர் jayamohan நம்ம இலக்கிய வட்டத்தில் அதுவும் வாசிப்பு அதிகம் கொண்டவர் அத்தனை பேருக்கும் அவரை நன்கு தெரியும், நல்லா பிடிக்கும். அவர் நீண்ட நெடிய எழுத்துக்களுக்கு சொந்தக்காரர். அவர் நிறைய இலக்கிய பதிவுகளை ஏற்படுத்தி இருந்திருக்கார். நம்ம ரசிக்கும்படியான திரைப்படங்கள் பலவற்றுக்கும் வசனம் எழுதி கொண்டிருக்கிறார். மலையாள எழுத்துலகும் நன்கு அறியப்பட்டவர். பல நேரங்களில் அவர் மனதில் பட்ட விஷயங்களை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் அவர் வெளிப்படுத்தி வந்திருக்கிறார். 8 அக்டோபர் அன்று ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். அதில் அவர் இந்த 2026 தேர்தலில் ஆளும் திமுக மு க ஸ்டாலின் அரசு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். தனி மனித உரிமை மறுப்பு இருந்தாலும் நிர்வாக ஊழல் இருந்தாலும் சில குறிப்பிட்ட விஷயங்களில் கல்வி, தொழில் துறை இதில் எல்லாரும் முன்னேறிட்டு இருக்கு. அதற்கு நிகராக ஒரு கட்சி இங்கே இல்லை. அதனால் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு மீண்டும் அமைய வேண்டும்னு அவர் சொல்கிறார். அது சொல்வதற்கு ஒரு உரிமை இருக்குது. ஆனால் நாம் ஏன் இதை காணொலியாக்குகிறோம் என்றால், அதற்கு முன்னால் 2 நாட்களுக்கு முன்னால் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு எழுத்தாளன் என்பவன், ஒரு இலக்கியவாதி என்பவன் இந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்லக்கூடாது, இதில் இருந்தெல்லாம் விலகி நிற்கணும், இது நாம் பாதிக்க இந்த விஷயங்கள் எல்லாம் தனி மனிதமாக அவர் பாதிக்கணும்னு அவர் சொல்லியிருந்தார். அதை ஏன் அவர் சொன்னார்னா, அதற்கு முன்னால் 2 அக்டோபரில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கமும் கலை இலக்கிய பேரவை, சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கட்டுரை எழுதுகிறாங்க. அந்த கட்டுரை எதற்காக எழுதுன்னா, செப்டம்பர் 27 நடிகர் திரு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பரப்புரை கரூரில் நிகழ்ந்ததும் அந்த கூட்ட நெரிசலில் ஒரு 41 உயிர்கள் பலியானதும் நாம் எல்லாருக்கும் தெரியும். அதில் அந்த தொடர்புடைய சம்பவங்களை குறிப்பாக அதில் அந்த கட்டுரையினுடைய சுருக்க வடிவம் என்னென்னா, விஜயை கண்டித்து தான். விஜய்க்கு வந்து பொறுப்பு இல்லை, அவர் சரியான நேரத்துக்கு வரல, அவர் அங்கே மக்களுக்கு சரியான முறையான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை, அங்கே இருக்கிற இளைஞர்கள் வட்டாங்க எல்லாமே வந்து ஏறுறாங்க, குதிக்கிறாங்க, அவர்களை முழுமையாக ஒரு அரசியல்படுத்துவது, நல்வழிப்படுத்துவது இந்த ஒரு எழுத்தாளர் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய கடமை என்கின்ற ரீதியில் அங்கே சொல்கிற முழுக்க முழுக்க அது விஜயை கண்டிக்கும் விதமாக, விஜய் வந்து ஒரு கட்டுக்கதை சொல்கிறாரு, அது 2 நாள் மௌனமாக இருந்து பார்த்துட்டு அவருக்கு சாதகமாக எதிராக சதி, என்ன சதி, அதில் அவங்க வந்து நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சாங்க திமுக ஒரு முன்னாள் அமைச்சரின் மீது ஒரு ஒரு சந்தேகப்படுறாங்க. அந்த சந்தேகப்படுவதற்கு ஒரு எதிர்த்து, விஜயை கண்டித்து ஒரு பெரிய கட்டுரை. அந்த கட்டுரையில் நீங்கள் வந்து மணிப்பூருக்கெல்லாம் இயற்கை பேரிடர் நடந்த மணிப்பூர் அப்படின்ற வார்த்தை அப்படி இருக்குது. அப்படியே தான் அவங்க பிரிண்ட் பண்ணி கையெழுத்து வாங்கலான்னு தெரியல. அங்கே இயற்கை பேரிடர்லாம் நடக்கலை, அங்கே மக்களோடு ஒரு இனக்குழுவோடு பிரச்சனை ஏற்பட்டதை நம்ம அறிவோம். இப்போ நம்ம அங்கே கண்டென்ட் இருக்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். அதில் பெரும்பாலான எழுத்தாளர்கள், பெரிய எழுத்தாளர்கள், சிற்றிதழ் எழுத்தாளர்கள், நமக்கு அறிந்த எழுத்தாளர்கள், அதை பார்த்து நாம் தெரிந்து கொண்ட எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேருனுடைய பெயர்கள்ங்கிறது முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய பெயர்கள்லாம் கூட அதில் இருந்துச்சு. இப்போ இந்த கடிதத்தில், அதாவது ஒரு குறிப்பாக விஜய் குறித்து ஒரு கண்டன கடிதம்னு நம்ம எடுத்துக்கலாம். அதில் திரு ஜெயமோகன் அவர்கள் கையெழுத்திடலை. அது கையெழுத்து இடலை அப்படின்றது போது உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி அவருடைய வெப்சைட்டில் இருக்குது, jayamohan.in. அவர்கிட்ட ஒரு வாசகர், அவருக்கு தெரிந்த வாசகர், அவர் பெயர் புகைப்படங்கள்லாம் போட்டு கரூர் சாவுகள் எழுத்தாளன் சொல்ல வேண்டியவை அப்படின்னு சொல்லி ஒரு நெடிய பதிவு வந்து திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கார். அதனுடைய சுருக்க வடிவம் என்னன்னா, ஒரு எழுத்தாளன்றவும் வந்து ஒரு கருத்தெல்லாம் சொல்லக்கூடாது, அவர் தனித்து இருக்கணும். இதுக்கு முன்னால் யாரெல்லாம் சொன்னாங்க, அதில் வந்து திரு ஜெயகாந்தன் அவர்களெல்லாம் எப்பயுமே வந்து தனிப்பட்ட கருத்துக்களை ஆணித்தரமாக அவர் சொல்லிட்டு அரசியல் ஈடுபாடு இல்லாமல் இருந்தார். அதே போல் சுந்தர் ராமசாமி ஒரு சில விஷயங்களில் கருத்து தெரிவித்தார். ஆனால் எழுத்தாளராக இருந்த பாலகுமார், திரைப்பட வசகராக இருந்தால் எழுத்தாளராக இருந்த பாலகுமார் சுஜாதாலாம் அவங்க ஏறுற மேடை எல்லாத்தையும் புகழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்க கார்ப்பரேட் கம்பெனிக்கு ஒர்க் பண்ணாங்க, அவங்களுக்கு அதான் வசனம் எழுத வேண்டிய தேவை இருந்துச்சு. அதே மாதிரி வாலி அவர்களை கிண்டல் பண்ணியிருந்தார், வைரமுத்து அவர்களை கிண்டல் பண்ணியிருந்தார். ஏறுற மேடையெல்லாம் அவங்க எல்லாத்தையும் அவங்க ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்கெல்லாம் புகழ்ந்தாங்க. வைரமுத்து அவர்கள் திமுகவுக்கு ஆதரவாக அவர் செயல்படுவதை நம்ம அறிவோம். அவர் பிஜேபிக்கு ஆதரவாக கூட மொழிபெயர்ப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கிறாரு அப்படின்னு அவர் வந்து ஒரு பெரிய கடிதம் விளக்கங்களை எல்லாம் எழுதி கடைசியாக அவர் எழுதும் போதெல்லாம் என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன எழுத்தாளர்கள் இவங்களுக்கெல்லாம் இப்போ ஒரு பெரிய ஆளுங்கட்சி, அதாவது திமுக மாதிரி ஒரு ஆளுங்கட்சியிலேருந்து இது மாதிரி ஒரு லெட்டர் எழுதிட்டு வந்து கொடுத்தா அவங்களுக்கு அந்த அல்லக்கையே பெரிய ஆளாக தெரியும். அவங்களுடைய தனிப்பட்ட தேவை அவங்களுக்கு இதுவே பெரிய விஷயம் அப்படின்னு நினச்சி கையெழுத்து போட்டுருவாங்க. அங்கே இருக்கிறவர்கள் எல்லாம் எழுத்தாளர்கள் அல்ல, அவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன தேவை இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் எழுதியிருந்தார். அப்படி எழுதும்போது சரி, இதுவும் இவருடைய கருத்து தானே. அப்போது பத்திரிகையாளராகவும் எழுத்தாளராகவும் இருக்கக்கூடிய திரு சுகுணா திவாகர் அவர்கள் கூட அவருடைய முகநூல் பக்கத்தில் அவர் குறிப்பிடுறார், இந்த ஜெயமோகன் மாதிரி ஆட்கள்லாம் இந்த மாதிரி ஒரு நடுநிலை என்கின்ற ஒரு ஸ்டாண்ட் அவங்க எடுத்துட்டு அவங்க இந்த மாதிரி ஒரு தூய்மைவாதத்தை பேசிட்டு எதையோ ஒன்று உளறிட்டு இருப்பாங்க அப்படின்னு அவரையும் சாடி எழுதியிருந்தார். ஸோ இப்போ இதை சொல்வதற்கும் அதை மறுத்து தெரிவித்தோ அல்லது எதிர்த்து சொல்வதற்கோ எல்லாம் ஒரு உரிமை இருக்குது. இது இலக்கியங்கள்லாம் பெரிய சண்டை, நிறையா இது மாதிரி இலக்கிய சண்டைகள்லாம் நடந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இது முடிஞ்சதுக்கப்புறம் 8ஆம் தேதி தான் இப்போ நாம் இந்த காணொலி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுது. அங்கே வந்து இன்னொரு வாசகர் அவர்கிட்ட கேட்குறார், சொல் உன் அரசியல் நிலைப்பாடு என்ன? அவருடைய இணையதள பக்கத்தில் jayamohan.in இருக்குது.
அதில் வந்து நீங்கள் வந்து பல நேரங்களில் அரசியல் கருத்து சொல்ல மாட்டேன்னு சொல்கிறீங்க, ஆனால் விசிகா தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்களோட மேடையை பகிர்ந்துருக்கிறீங்க, தலையை ஒரு பக்கம் காட்டுறீங்க, வாழை வேறு ஒரு பக்கம் காட்டுறீங்க, ஆனால் உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன தான் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகர் எழுதியிருக்கார். இந்த மாதிரி அவர் திறந்த கடிதங்கள் பலவற்றுக்கும் அவர் பதில் சொல்லக்கூடியவர், ரொம்ப பொருள் புரிந்த வார்த்தைகள் சுற்றி வளைச்சி சொல்லக்கூடிய திறன் படைத்தவர் தான் திரு ஜெயமோகன். அப்போ அங்கே சொல்லும்போது அவர் வந்து எனக்கும் திரு விசிகா தலைவர் திரு தொல் திருமாவளவனுக்கு இருக்கிறது ஒரு தனிப்பட்ட நட்பு, ஒரு எழுத்தாளன் அவர் புரிந்து நடந்து கொள்கிறவர் அப்படின்னு அவரை சிலாகித்து சொல்லிட்டு, அதுக்கப்புறமா அவர் மெல்ல வந்து கேரளா அரசியலை பற்றி சொல்கிறாரு. அங்கே வந்து ஆட்சி அதிகாரங்கள்லாம் எப்படி இருக்குது என்னெல்லாம் சொல்லிட்டு, தமிழகத்தில் தனி மனித உரிமை மறுப்பு, அதே போல் தொடரும் அரசு நிர்வாக ஊழல், இதெல்லாம் இருந்தாலும் கூட கல்வி, குடிமை, அதாவது சிவில் ஒர்க்ஸு, தொழில் வளர்ச்சி இது இருக்கிறதுனால திரு மு க ஸ்டாலினுடைய அரசு மீண்டும் வர வேண்டும் அப்படின்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுற அதே வேளையில் இதெல்லாம் எந்த விமர்சனத்துக்கு உட்படாத அளவுக்கு சில வார்த்தைகள்லாம், நான் அதிகமாக அரசியல் பேச மாட்டேன், நான் யாரோடையும் கலந்துரையாடுவதில்லை, ஆனால் நான் கிராமங்கள் தோறும் செல்கிறேன், இந்த மாதிரியான செயல்பாட்டு செய்வதற்கு இணையாக இப்போ ஒரு அரசியல் கட்சி இல்லை அப்படின்னு ஒரு ரொம்ப நீண்ட நெடிய விளக்கத்தை மறுபடியும் சொல்லியிருக்கார். முதல்ல 2 நாளைக்கு முன்னால் ஒரு விளக்கம் சொல்கிறார். இப்போ நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இப்போ மனுஷி புத்திரன் மாதிரி அவருக்கு நெருங்கியவர்களெல்லாம் ஒரு அரசு தொடர்பில் இருக்காங்க, நூலகங்கள் தொடர்பில் இருக்காங்க, இவருடைய நூல்லாம் நூலகங்களுக்கெல்லாம் போகணுமா, அதில் ஏதாவது தடை ஏற்பட்டுருமா? விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டாருக்கு வந்து அவர் எதிராக எழுதுவதற்கு அவர் தயங்கி இருக்கிறார். நாளைக்கு அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு ஒருவேளை வந்துட்டா, அதே மாதிரி சர்க்கார் படத்திற்கு அவர் வசனம் எழுதியிருக்கிறாருன்றதையும் நாம் இந்த இடத்துல நினைவுபடுத்த விரும்புகிறோம். இப்போ அவருடைய தனிப்பட்ட நட்பு பாதிக்கும், எல்லாருக்கும் நம்ம நல்லவராக இருந்துக்கிறோம், எந்த அரசியல் கருத்துக்களும் நமக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அவர் முன்ன சொன்ன அந்த பதிவை நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் திடீர்னு இந்த இடத்துல வரும் பொழுது ஒரு சின்ன தவறை அப்படியே சுட்டி காட்டிட்டு, ஆனால் அவருங்க இதை விட செய்கிறதுக்கு சிறப்பாக யாரும் இல்லை, ஊழல் மலிந்திருக்குன்றது கூட அவர் சொல்ல வரல. பெரிய மட்டத்திலேருந்து கீழ் மட்டம் வரை நிர்வாகத்தில் ஊழல் இருக்குது, அந்த இதை வந்து அப்படின்னா இவங்கெல்லாம் நல்லவங்க தான் அப்படின்னு சொல்ல வராரா? அதுவும் அவருடைய தமிழ் ஆற்றல், தமிழ் பெரிய விற்பனர் தான் அவர். இந்த விஷயத்தை இந்த மாதிரியான அரசியல் கருத்துக்களை எல்லாம் வச்சு திரு ஜெயமோகன் அவர்கள் எடை போட முடியாது. ஏன்னா அவ்வளவு பெரிய வெண்முரசு மாதிரி, விஷ்ணுபுரம் மாதிரி பெரிய தொகுப்புகளை தமிழ் கூறும் நல்லுலகுக்கு தந்தவர் தான். ஆனால் அவருக்கே ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்குது, அல்லது அவருக்கு ஏதேனும் வந்து வருத்தம் வந்திருக்கலாம். அவருடைய நெருங்கிய எழுத்தாளர்கள் வட்டத்தில், அரசு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் வட்டத்திலிருந்து வந்திருக்கலாம். அப்போ அவருக்கே இந்த நிலைப்பாடு, இதுக்கு பேசாமல் அவர் முதல்ல கையெழுத்து போட்டு போயிருக்கலாம் அவர் விஜய் தொடர்பான விஷயம். ஆனால் விஜயும் நாளைக்கு பகைச்சக்கூடாதுன்னு இருக்கிறார்.
இந்த எழுத்துக்களின் வழியாக மீண்டும் ஒரு முலாம் பூசி இருக்கிறார். அதாவது ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் என்கின்ற நிலைப்பாட்டை திரு jayamohan அவர்கள் எடுத்திருக்கிறார் என்று தெரிகிறது. அவருடைய இந்த இரட்டை நிலைப்பாடு குறித்த ஒரு விஷயத்தை வெளிப்படுத்த வேண்டும் அல்லது அதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று தான் இந்த காணொலியினுடைய நோக்கம். இன்னொரு செய்திக்கு பின்னால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.